சாயி ராமாயணம் அத்தியாயம் நாற்பது, விரதங்களின் நிறைவு விழா.
கடைசி வினாடியில் பாபாவின் சிற்பம் வந்து சேர்ந்த ஆனந்தத்தில் நான் மூழ்கிப் போயிருந்தேன். ஆகவே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நான் சொன்னேன், நல்லது, நீங்கள் சென்று வாருங்கள். நானும் கதை கேட்பவர்களுக்கு பாபாவின் புடைச்சிற்பம் வந்து சேர்ந்த விவரத்தை பின்னர் சொல்கிறேன். அதை இன்றே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஆகவே அவர்கள் இருவரும் கிளம்பி சென்ற பிறகு ஏற்கனவே பாபாவுக்காக இடப்பட்டிருந்த மணியின் மேல் புடைச்சிற்பம் வைக்கப்பட்டது. எல்லோரும் சந்தோஷம் அடைந்தனர். சாயி லீலை கற்பனைக்கு எட்டாதது. சிற்ப ரூபத்தில் வந்து கனவில் சொன்ன வார்த்தைகளை சத்தியமாக்கி விட்டார். ஒருவேளை யாராவது விருந்தாளி வந்தால் தங்களுடன் அவரும் பந்தியில் அமர்வார் என்று எதிர்பார்த்தவர்களுக்கு அடைந்த ஆச்சரியம்தான் என்னே. புடைச்சிற்பத்திலிருந்து அழகான மூர்த்தியை பார்த்து அனைவரும் பரம சந்தோஷம் அடைந்தனர். சற்றும் எதிர்பாராத விதமாக அது வந்து சேர்ந்ததைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தனர். சிற்பம் மனையின் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு அர்க்கியம், பாட்யம் போன்ற சடங்குகளுடன் கூடிய பூஜை செய்யப்பட்டது. பிரேமையுடனும் பக்தியுடனும் படையல் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு எல்லோரும் உணவு உண்டனர். அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு கோழி பண்டிகை அன்றும் இந்த சிற்பத்துக்கு ஆசார விதிகளின்படி எட்டு உபசாரங்கள் கொண்ட பூஜை நடந்து வருகிறது.
பூஜை அறையில் மற்ற தெய்வங்களுடன் இந்த சிற்பமும் வழிபடப்படுகிறது. இதுவே சாயியின் அபூர்வமான லீலை சரித்திரம். பக்தர்களுக்கு ஒவ்வொரு படியிலும் சாயி வழிகாட்டுகிறார் அல்லரோ? அல்லி முகமதும் இஸ்மு முஜாவரும் விவரம் சொல்வதற்காக செய்ய வேண்டிய வருகையை தள்ளி போட்டுக்கொண்டே போயினர். ஒன்பது ஆண்டுகள் கடந்தன. என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை. கர்மமும் தர்மமும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் நான் இயல்பாக சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அல்லி முகமது அவர்களை எதிர்பாராத விதமாக சந்தித்தேன். சந்தித்த போது எனக்கு அளிக்கப்பட்ட சாயியின் புடைச்சிற்பம் பற்றிய அற்புதத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆர்வமுடன் அவரை கேட்டேன். இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் ஏன் மௌனமாக இருந்தீர்கள்? அன்று எப்படியோ இன்றும் அப்படியே எதிர்பாராத விதமாக சந்திக்கிறோம். இந்த நல்வாய்ப்பு நமக்கு சகஜமாக அமைந்திருக்கிறது. ஆகவே சுவாரஸ்யமான அந்த விருத்தாந்தத்தை முழுவதும் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு சாயி பக்தர் என்பது எனக்கு நன்கு தெரியும். ஆயினும் சற்றும் எதிர்பாராத விதமாக அந்த குறிப்பிட்ட நாளில் வருவதுதான் சிறப்பு என்று நீங்கள் எப்படி நிச்சயித்தீர்கள்?
பிறகு அல்லி முகமது முழு விருத்தாந்தத்தையும் சொன்னார். ஆச்சரியம் நிரம்பியதும் மிக அற்புதமானதுமான சாயியின் லீலையை ஆதியோடு அந்தமாக சொல்கிறேன், கேளுங்கள். இந்த லீலைக்கு என்ன அர்த்தம்? லீலை எதற்காக செய்யப்பட்டது? இதன் மூலம் பக்தர்கள் அறிய வேண்டியது என்ன? அனைத்தும் சாயிக்கே வெளிச்சம். நம்மை பொறுத்தவரை ஒருவருக்கொருவர் லீலைகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். வாயினால் பாட வேண்டும். இரண்டுமே நமக்கு நட்பேறுகளை அளிக்கும். மேற்கொண்டு வரும் கதை அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும். கேட்கும் மக்கட்கூட்டம் ஆனந்தம் அடையும். சாயியின் சரித்திரம் அமோகமாக நன்மை அளிக்கும். சாயி ஆனந்தம் நிறைந்த கனமேகம். துவேஷம் என்பதே இல்லாதவர். அவரை எப்பொழுதும் இடைவிடாமல் தொழுபவர்கள் ஆனந்தமும் திருப்தியும் அடைவார்கள். மனம் விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபடும். சாதகப் பறவை சுயநலத்திற்காக மேகத்தை நாடுகிறது. மேகமோ சகல சிருஷ்டிக்குமே மழையாகப் பொழிகிறது. பாலா சாஹேப் பாபாவை விருந்துக்கு அழைத்தார். பாபாவோ பக்தர் குழாமை தம்முடன் அழைத்து சென்றார். பந்தியாக உட்கார்ந்து உத்தியாபன விழா கதையை கேட்பவர்களும் இந்த பக்தர் குழாமில் அடக்கம். சாயியின் சங்கம் என்னும் விருந்தை அனுபவித்து திருப்தியை ஏப்பம் விட்டு தெரிவிக்கின்றனர். அழைக்காமலேயே வந்தார். வேறு உருவத்தில் தோன்றினார். தம் பக்தர்களை கடமைப்பட்டவர்களாக செய்தார். ஒவ்வொரு படியிலும் பக்தர்களுக்கு உணர்வூட்டினார். கேமாட் சாயியே சரணடைகிறேன். அடுத்த அத்தியாயத்தின் அரங்கேற்றத்தை அவருடைய விருப்பம் போல் ஏற்பாடு செய்வார். அடுத்த அத்தியாயமும் சென்ற அத்தியாயத்தைப் போலவே மலரும். சாயி சரணாகதி அடைந்தவர்களை பாதுகாக்கிறார். சாயியின் இந்த வாக்குறுதிக்காகவே கேமாட் அவருடைய பாதங்களை பற்றிக் கொள்கிறேன். அவரும் உதைத்து தள்ளுவதில்லை. எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் உத்தியாபன விழா என்னும் நாற்பதாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.